ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து ஒரு அளவு ப்ளவுஸ்லேருந்து மெஷர்மெண்ட் எடுத்து அதை எப்படி கட்டிங் பண்ணலாம் அப்படின்ற வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வந்து இப்போ நம்ம இது வந்து நம்ம ரெகுலராக கொடுக்குற ஒரு கஸ்டமர் கொடுத்துருக்கிற ஒரு ப்ளவுஸு. ஸோ இதுலேருந்து மெஷர்மெண்ட் ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம அதை வந்து மார்க்கிங் பண்ணி கட்டிங் பண்ணுறது எப்படின்றது இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் ஒரு சொல்லித்தர ஒரு ஒரு மெஷர்மெண்ட்டும் உங்களுக்கு டீட்டெயிலிங்காக புரியும். சரிங்களா? வாங்க எப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். ஸோ வந்து நல்லா ஒரு எந்த பக்கமுமே சுருக்கம் இல்லாமல் நல்லா ஈவனாக நல்லா அப்படியே தேய்ச்சி விட்டுக்கோங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம ப்ளவுஸோட உயரம் எவ்வளோன்றதை நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? பேக் பீஸோட இந்த உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு உயரத்தை இங்கே ஷோல்டர்லேருந்து டேப் வச்சு கீழே வரை வச்சு பாருங்கள். இவங்க வந்து ஒரு டுவெல் இன்ச்சு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ஒரு ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தாங்க. ப்ளவுஸோட பின் உயரத்தை கொஞ்சம் கரெக்ஷன் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க. ஸோ டுவெல்லேருந்து ஒரு இன்ச்சு சேர்த்து பதிமூணு இன்ச்சாக நான் எடுத்துக்கிறேன். சரிங்களா? பதிமூணு இன்ச் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஷோல்டர் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஷோல்டர் வந்து ரெண்டு இன்ச்சு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ ஷோல்டர் ஷோல்டர்லேருந்து நெக்கோட இறக்கம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்றது பார்க்கலாம். நெக்கு இறக்கம் வந்து இப்படி டேப்பை இங்கே ஷோல்டர்லேருந்தே தான் வச்சு கீழே வரை வச்சுட்டு ஸ்கேல் வச்சு இப்படி வச்சு பாருங்க. ஸ்கேல் இப்படி வைக்கும்போது எந்த இடத்துல வருது, எட்டரை இன்ச்சு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஷோல்டர் க கழுத்தோட அக இறக்கம் வந்து எட்டரை இன்ச்சு வச்சுருக்காங்க. கழுத்தோட அகலம் வந்து எப்படி பார்க்கணுன்னா இப்படி ப்ளவுஸ் எப்படி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிக்கிட்டு இங்கேருந்து இப்படி வச்சு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு இங்கே இங்கே ஃபோல்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃபோல்டோட எண்டுலேருந்து இப்படி வச்சு பார்க்கணும். சரிங்களா? இப்படி இப்படி வச்சு ஸ்கேல் வச்சு உங்களுக்கு நேராக இப்படி காட்டுறேன். வைக்கும்போது இங்கே ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிட்டு ஸ்கேல் வச்சு இதையும் மார்க் பண்ணிப்போங்க. சரிங்களா? இப்போ இந்த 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 இதுதான் நம்மளோட ஷோல்டரோட அகலம். சரிங்களா? இதை அப்படியே அளந்து எடுத்துக்கலாம். ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஷோல்டரோட அகலம் வந்து கழுத்தோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம சுற்றளவு எல்லாம் பார்க்கலாம். சரிங்களா? இடுப்பின் சுற்றளவும் நம்மளுக்கு செஸ்டின் சுற்றளவும் நம்ம எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா இப்போ ஆம்ஹோலோட ஒரு எண்டுல இருந்து டேப்பை வச்சு இன்னொரு எண்டு வரைக்கும் நல்லா ப்ளவுஸை வந்து எந்த பக்கமே சுருக்கம் வராத அளவுக்கு நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. ஒரு எண்டுல இருந்து அப்படியே டேப்பை பொறுமையாக இன்னொரு எண்டு வரையும் வச்சு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ப்ளவுஸையும் இழுக்காதீங்க, பதினேழு இன்ச்சு வருது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ பதினேழு இன்ச்சு வருது. சுற்றளவு வந்து பதினேழு இன்ச்சு வருது. கழுத்தின் அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு வருது. சரிங்களா? ஷோல்டரும் ரெண்டு இன்ச்சு வச்சுருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து வேஸ்ட்டு சுற்றளவு, இடுப்பின் சுற்றளவு பார்க்குறோம். பதிமூன்றரை இன்ச்சு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? பதிமூன்றரை இன்ச்சு வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து முக்கியமானது வந்து நம்ம ஆம்ஹோலோட டெப்த்து, ஆம்ஹோலோட வளைவு எவ்வளோ வந்திருக்குது அப்படின்றது பார்க்கணும். சேம் நம்ம நெக்குக்கு பார்த்த மாதிரியே தான் இங்கேயும். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கேலால் ஆம்ஹோலோட இந்த எட்ஜிலேருந்து இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. உங்களுக்கு கோடு போட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? இப்போது ஷோல்டர்லேருந்து இந்த இந்த பாக்ஸ் எங்கே எண்ட் ஆகுதோ அதை கரெக்டாக மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுதான் ஆம்ஹோலோட இறக்கம். அஞ்சு இன்ச்சு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ஆம்ஹோல் வந்து அஞ்சு இன்ச்சு வச்சுருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான். நம்ம இப்போ பேக் பீஸ்லேருந்து நம்ம இந்த இந்த மெஷர்மெண்ட்டு தான் எடுக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃப்ரண்ட்டுக்கு மா போய்க்கலாம். ஃப்ரண்ட்டை திருப்பிக்கிட்டிங்கன்னா முன் ஃப்ரண்ட்லேயே அதே மாதிரி தான் ஷோல்டரு, இந்த அகலம் எல்லாமே நம்ம பின்பக்கத்துக்கு யூஸ் பண்ணதே தான் அப்படியே வரும். இந்த கழுத்தோட இறக்கத்தை மட்டும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். சரிங்களா? சேம் அதே மாதிரி ஷோல்டர்லேருந்து டேப் வச்சு கீழே வச்சு பார்த்தீங்கன்னா இது எது வரை வருதுன்றதை இப்படி ஸ்கேல் வச்சு பார்க்கணும். சரிங்களா? ஆறு இன்ச்சு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆறு இன்ச்சு வச்சுருக்காங்க கழுத்தோட இறக்கம். நெக்ஸ்ட் வந்து நம்ம முன் உயரத்தை எப்படி பா பார்க்கணுன்னா இப்படி ஃப்ரண்ட் எடுத்துக்கோங்க. ஷோல்டர்லேருந்து டேப் வச்சுக்கிட்டு ஃப்ரண்ட்டோட டாட்டோட டாட் பிடிச்சிருப்பாங்க இல்லைங்களா, மெயின் டாட்டோட எட்ஜ் பாயிண்ட்டை நம்ம குறிச்சு எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்படி ஷோல்டர்லேருந்து இப்படி டேப்பை இப்படி மடித்து வச்சு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? எட்டு இன்ச்சு வந்து முன் உயரம் வச்சுருக்காங்க. கிளாத்தை ரொம்ப இழுக்கக்கூடாது, கிராஜுவலாக லைட்டாக வச்சு பார்க்கணும். ஒரு எட்டரை இன்ச்சு வருது ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக எட்டரை இன்ச்சு வருது. அதுலேருந்து இது வந்து முன் உயரம், அதுக்கப்புறம் கப்போட உயரம் வந்து இது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? டாட் பிடிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அதுதான் கப்போட உயரம். எட்டரை ப்ளஸ் வந்து இது எவ்வளோ வருதுன்றதை பார்க்கணும். இது வந்து ஒரு ரெண்டே கால் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ரெண்டே கால் இருக்குது. அப்போது முன் உயரம் வந்து எட்டரை கூட்டல் ஒரு ரெண்டே கால் வச்சுருக்காங்க. சரிங்களா? இவ்வளோதான் வந்து நம்ம முன் உயரம் எடுத்திருக்கோம். இந்த மித்த டாட்டெல்லாம் நம்ம வந்து கட்டிங்கில் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் உயரம் எவ்வளோ வருதுன்றதை பார்த்துக்கலாம். ஸ்லீவோட உயரம் வந்து இங்கே ஸ்லீவோட எட்ஜிலேருந்து இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா நாலரை இன்ச்சு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சுற்றளவு எவ்வளோ வருதுன்றதை பார்க்கலாம். சுற்றளவு வந்து அஞ்சு இன்ச்சு வச்சுருக்காங்க. ஸ்லீவுக்கு வந்து நாலு உயரம் வந்து நாலரையும் சுற்றளவு வந்து அஞ்சு இன்ச்சு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரிங்களா? அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வேற என்ன இதுலேருந்து தெரிஞ்சுக்கலான்னா இந்த கொக்கிப்பட்டி உயரம் எவ்வளோ வருது அப்படின்றதையும் பார்த்துக்கலாம் இதுலேருந்து. ஸோ மூணு இன்ச்சு வச்சுருக்காங்க. சரிங்களா? இந்த ஆம்ஹோல் பக்கத்தில் எவ்வளோ உயரம் இருக்குது இதெல்லாமே மா நம்ம கட்டிங்கில் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம தெளிவாகவே உங்களுக்கு புரியும். நாலு இன்ச்சு வச்சுருக்காங்க. இங்கே மூணு இன்ச்சும் இங்கே நாலு இன்ச்சும் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இவ்வளோதான் வந்து நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ்லேருந்து மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம். ஸோ இதை வந்து அப்படியே நம்ம வந்து கட்டிங்கில் அப்படியே ப்ளேஸ் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? வாங்க எப்படி நம்ம ப்ளவுஸ் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கட் பண்ணலான்றதை உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த அளவு ப்ளவுஸில் இந்த அளவு ப்ளவுஸில் உள்ள மெஷர்மெண்ட் படி இப்போ வந்து ஒரு கட்டிங் போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணுன்றதை நான் இப்போ சொல்லிக் கொடுத்தேன் உங்களுக்கு, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுபடி வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து மெஷர்மெண்ட் எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். வாங்க ஒரு கட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக் பீஸில் வந்து இந்த ரைட் சைடோட எண்ட்லேருந்து கட்டிங் பண்ண ஆரம்பிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். இது வந்து கரையை மடிச்சடிக்கிறதுக்காக. ஸோ ஒன்றரை இன்ச்சுக்கு லைன் போட்டுக்கலாம். இந்த ப்ளவுஸில் உள்ள மெஷர்மெண்ட் வந்து பன்னெண்டரை இன்ச்சு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பின் உயரம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஷோல்டர்லேருந்து இப்போ பின் உயரத்தை குறிச்சிருந்தோம் பார்த்தீங்களா, பன்னெண்டரை இருக்குது. ஸோ வந்து இவங்க கஸ்டமர் வந்து ஒரு இன்ச்சு அதிகம் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ஒரு இன்ச்சை எப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணோம்னா, கீழே இந்த கரையை குறிச்சோம் பார்த்தீங்களா, அங்கேயே ஒரு இன்ச்சு குறிச்சிடணும். நம்ம குறித்து ஒரு கோடு போட்டுட்டு, சரிங்களா, ஒரு இன்ச்சு இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே கோடு போட்டு இப்போ இந்த கோட்டுக்கு மேலேருந்து நம்ம ரெகுலராக இந்த ப்ளவுஸ்லேருந்து எடுத்த மெஷர்மெண்ட்டை அப்படியே குறிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தான் வந்து நம்ம உயரத்தை எப்பயுமே கரெக்ஷன் பண்ணணும். சரிங்களா? ப்ளவுஸில் இருக்கிற மெஷர்மெண்ட்டை அப்படியே நீ இருக்கிறதெல்லாம் அப்படி அப்படியே குறிச்சிக்கலாம். பன்னெண்டரை இருந்தது, ஸோ டுவெல் பாயிண்ட் ஃபைவ் அப்படியே நான் குறிச்சிக்கிறேன். சரிங்களா? டுவெல் பாயிண்ட் ஃபைவ் குறிச்சிட்டு இதை ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். ஷோல்டருக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு கோடு போட்டுக்கலாம். சரிங்களா? உயரம் குறிச்சிருக்கேன், இங்கே ஷோல்டருக்கு ஹாஃப் இன்ச்சு குறிச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ வந்து நெக்கோட ஆழத்தை நம்ம குறிச்சிக்கலாம். சரிங்களா? ரெண்டரை இன்ச்சு. ஸோ வந்து ஷோல்டர் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு நான் விட்டுருக்கேன். சரிங்களா? அவ்வளோதான். இப்போ கழுத்தோட இறக்கம் வந்து எட்டரை இன்ச்சு குறிச்சிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கழுத்தோட அகலத்தை இங்கேயும் அப்படியே குறித்து பாக்ஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்களா? பாக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு கழுத்தோட வளைவை நம்ம குறிச்சிக்கலாம். சரிங்களா? இதுலேயும் அதே மாதிரி தான் ஒரு கட்டிங்காக உள் வெட்ட ஒரு கால் இன்ச் அளவு குறிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ளே தான் நம்ம கட்டிங் இப்போ பண்ணணும். இது வந்து கிராஸ் பீஸ் அடித்து திருப்புறதுக்கோசரம். சரிங்களா? ஆம் ஹோல் வந்து நம்ம எவ்வளோ குறிச்சோன்னா அஞ்சு இன்ச்சு குறிச்சிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை இங்கே குறிச்சிக்கலாம். சேம் அதே அதே அஞ்சு இன்ச்சு இங்கேயும் குறித்து ஒரு ஸ்ட்ரைட்னஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். ஆம் ஹோல் வரைகிற இடத்தையுமே வந்து ஒரு பாக்ஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? சுற்றளவு வந்து இவங்களுக்கு வந்து ஏ பதினேழு இன்ச்சு வந்திருந்தது. ஸோ வந்து பதினேழில் பாதி வந்து எட்டு புள்ளி அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? எட்டு புள்ளி அஞ்சு இங்கே குறிச்சிக்கலாம். ஸோ இங்கே ஆம் ஹோலோட வளைவு எப்படி வரைகிறதுனா, ஆம் ஹோல்லேருந்து இங்கே அஞ்சு இன்ச்சு குறிச்சிருந்தோம் இல்லைங்களா, இதோட இடைப்பட்ட அந்த தூரத்தை மார்க் பண்ணிக்கிட்டு இங்கே சுற்றளவு மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, இதுலேயுமே வந்து பாதி எவ்வளோ வருதுன்றதை மார்க் பண்ணிக்கலாம். இப்படி டேப்பால் மடித்து. ஸோ இந்த இப்போ ரெண்டு புள்ளிகளையும் இணைக்கிற மாதிரி நம்ம ஒரு ஆம்ஹோல் வளைவு வரைஞ்சிக்கலாம். இவங்களுக்கு வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு ஆம்ஹோலோட டெப்த்து குறிச்சிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ இதுலேருந்து அப்படியே வந்து ஆம்ஹோலோட வளைவு, நீங்கள் இதுக்கு ஆம்ஹோல் ஸ்கேல் யூஸ் பண்ணாலும் கரெக்டாக தான் வரும். நான் வந்து இப்படி கையினாலே வரைகிறேன். சரிங்களா? இப்படி வரைஞ்சிக்கலாம். இப்போ மேல் போர்ஷன் எல்லாம் குறிச்சிட்டோம். இப்போ இடுப்பின் சுற்றளவு குறிக்கிறோம். இடுப்பின் சுற்றளவு வந்து பதிமூன்றரை இன்ச்சு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதில் பாதி வந்து ஆறே முக்கா. சரிங்களா? ஆறே முக்கா குறிச்சிக்கிறோம். டாட்டுக்காக ஒரு இன்ச்சு நம்ம வந்து குறிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அவ்வளோதான். இப்போ இந்த சுற்றளவு வரைஞ்சதையும் இங்கே வந்து இடுப்பின் சுற்றளவு குறிச்சதையும் நம்ம ஜாயின் போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ சீமுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுக்கலாம் நம்ம தையலுக்கோசரம். ரெண்டு இன்ச்சுக்கு மேலே விடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக இருக்காது. நான் ரொம்ப துணி உள்ளே டிஸ்டர்ப் ஆகுற மாதிரி இருக்கும். கரெக்டாக ரெண்டு இன்ச்சு இல்லை ஒன்றரை இன்ச்சே கூட போதுமானது. சரிங்களா? அவ்வளோதான். நம்ம வந்து பேக் பீஸ்க்கான மெஷர்மெண்ட்டெல்லாம் குறிச்சிருக்கோம். வாங்க இதை கட் பண்ணிக்கலாம்.
பேக் பீஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க ஃப்ரண்ட் எப்படி கட் பண்ணுறதுன்றது பார்க்கலாம். ஸோ ஃப்ரண்ட்டுக்கு வந்து இப்படி ஓப்பன் பீஸாக எடுத்துக்கலாம். சரிங்களா? பேக் பீஸை வந்து இவங்களுக்கு கிராஸ் பீஸ் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இப்படி கிராஸாக போட்டுக்கலாம். இந்த ஓப்பன் பீஸில் வந்து இந்த பேக் பீஸை வந்து எந்த அளவு கிராஸாக போட முடியும், இவங்க ஆல்மோஸ்ட் ஃபுல் கிராஸாக தான் போட்டிருக்காங்க. ஸோ இப்படியே போட்டுக்கலாம். சரிங்களா? இதை அப்படியே மார்க்கிங் பண்ணிக்கிறோம். இப்போ பேக் பீஸை விட வந்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து ஒரு கால் இன்ச்சை விட ஒரு ஹாஃப் இன்ச் அதிகம் தான் விட்டு மார்க் பண்ணணும். சரிங்களா? வித் எல்லா மார்க்கிங்கும் சேம் மார்க்கிங் தான் பண்ணணும். இந்த இந்த ச ஆம்ஹோல் கிட்ட வர்ற அந்த சைடு மட்டும் ஒரு ஹாஃப் இன்ச், ஏன்னா இங்கே ஆம்ஹோல் கிட்ட ஒரு டாட் பிடிப்போம் ஃப்ரண்ட்டில். ஸோ அதுக்காக இந்த ஹாஃப் இன்ச்சு நம்ம கொடுக்கணும். சரிங்களா? அவ்வளோதான். ஸோ இதை எப்படி எடுத்துக்கலாம். இதை எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா ரிமைனிங் மார்க்கிங்கெல்லாம் இதில் ஒன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ண போகிறோம். இப்போ வந்து இங்கே ஷோல்டருக்கு ஹாஃப் இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறோம். சரிங்களா? இப்படி கிராஸில் இருக்கனால இப்படி லைட்டாக நம்ம பக்கத்துக்கு திருப்பிக்கோங்க. ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஒரு முன் உயரம் எவ்வளோ வருதுன்றதை பார்த்துக்குறோம். எல்லாமே வந்து இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு பண் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, இதில் வந்து இதில் இந்த இடத்துலேருந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கக்கூடாது. இதுதான் ரெடி. இங்கே லைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதுதான் வந்து இது ஜாயிண்ட்டுக்கோசரம் ஹாஃப் இன்ச்சு விட்டுருக்கோம். இதுலேருந்து தான் ரெடி. ஸோ இங்கே இருந்தால் நம்ம வந்து மெஷர்மெண்ட் ஒன்று ஒன்றையும் குறிக்க போகிறோம். ஸோ இவங்க முன்கழுத்து உயரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கேட்டிருந்தாங்க. ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வச்சுக்கலாம். ப்ளவுஸில் ஆறு இன்ச்சு இருக்குது, ஆனால் நம்ம ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ கழுத்தோட அகலத்தை இங்கே குறிச்சிக்கலாம். அப்படி அகலத்தை குறித்து இந்த பேக் பீஸோட இந்த ஷேப்பை வந்து இங்கே அப்படியே கவர் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? இது வரைக்கும் தான் எண்டு இருக்குது. ஸோ இங்கே அப்படியே ரவுண்ட் நெக் வரைஞ்சிக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான். ஃப்ரண்ட்டு குறித்த மாதிரியே தான் இங்கேயும் உள்வெட்டுக்கு மார்க் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து நம்ம முன் உயரம் எப்படி குறிக்கணுன்றதை பார்க்கலாம். ஸோ வந்து முன் உயரம் ஷோல்டர்லேருந்து ஒரு நம்மளுக்கு இவங்க வந்து எட்டரை இன்ச்சு தான் ப்ளவுஸில் இருக்குது. ஸோ ப்ளவுஸ் கொஞ்சம் இறுக்கமாக இருக்குதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒரு முக்கால் இன்ச்சு அதிகமாக வைக்கிறேன். சரிங்களா? ஒரு ஒன்பதே கால் வைக்கிறேன் முன் உயரம். நெக்ஸ்ட் வந்து டாட்டோட உயரம் வந்து ரெண்டரை இன்ச்சு வைக்கிறேன். சரிங்களா? எக்ஸ்ட்ரா ஒரு தையலுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் நான் விட்டுக்கிறேன். சரிங்களா? இதெல்லாம் நம்ம வந்து கோடு போட்டுக்கலாம். சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து மெயின் டாட் எப்படி மார்க் பண்ணுறதுன்றது பார்க்கலாம். இப்போ ப்ளவுஸ் நம்மளுக்கு அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. மெயின் டாட் வந்து எப்படின்னா வந்து இப்போ மெயின் டாட்டோ உயரத்தை வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணிட்டோம். ஸோ மெயின் டாட்டோட ஒரு கப்புக்கும் இன்னொரு கப்புக்குள்ள டிஸ்டன்ஸ் வந்து நம்ம பார்க்கணும். அதை எப்படி பார்க்கணும்னா வந்து இப்போ மெயின் டாட் இது இருக்குது, இங்கே கொக்கி இருக்குது இல்லைங்களா? இந்த கொக்கி பட்டியிலேருந்து இந்த டாட்டுக்கு இடைப்பட்ட தூரத்தை தான் நான் வந்து கப்போட டிஸ்டன்ஸு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? கப் இதுலேருந்து இப்படி பார்த்தோன்னா இவங்க வந்து ஒரு ரெண்டே ஹால் வச்சுருக்காங்க. சரிங்களா? கொஞ்சம் இந்த இடம் கொஞ்சம் அமுத்தமாக இருக்குதுன்னு சொல்கிறதுனால ஒரு ரெண்டரையாக வச்சுக்கலாம். கால் இன்ச்சு லூஸ் கொடுத்துக்கலாம். நம்ம ரெண்டரை இன்ச்சு வைக்கிறோம். அதே மாதிரி டாட்டோட உயரம் மாதிரி டாட்டோட அகலம் எவ்வளோ இருக்குன்றதை வந்து உள்பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து இங்கே கை வச்சாலே நமக்கு தெரியும் எவ்வளோ தூரத்துக்கு அந்த ஷேப் அங்கே டாட் பிடிச்சிருக்காங்கன்னு. ஸோ ஒரு இன்ச்சு டாட் பிடிச்சிருக்காங்க. இப்போ அவங்க லூஸ் கேட்டிருக்கிறதுனால ஒரு ஒன்னே கால் இன்ச்சு நம்ம டாட்டோட அகலம் வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ டிஸ்டன்ஸ் வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச்சு இருங்க. இங்கே ஒரு கால் இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னா வந்து நம்ம கொக்கி பட்டி ஐப்பட்டியை வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த உள்கோட்டிலேருந்து நம்ம எல்லா மெஷர்மெண்ட்டையும் நம்ம குறிக்கிறோம். இந்த உயரத்தையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாரி, கொக்கி பட்டியோட உயரம் வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இங்கே கொக்கி பட்டி பக்கம் பிடிக்கிற ஒரு டாட்டுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சும் ஒரு பட்டி ஜாயின் பண்ணணும். ஸோ அதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சும் ஜா குறிச்சிக்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம மெயின் டாட்டை எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதோட டிஸ்டன்ஸ் வந்து ரெண்டரை இன்ச்சு குறிக்கிறேன். ரெண்டரை இன்ச்லேருந்து கப்போட அகலம் வந்து நான் வந்து ஒன்னே கால் இன்ச்சு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஒன்னே கால் இன்ச்சு. ஸோ இப்படி மார்க் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இங்கேருந்து அப்படியே டேப் வச்சு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சையை மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒன்னே கால் இன்ச்சை மார்க் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இதுலேருந்து அப்படியே வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். சரிங்களா? சேம் இதே மாதிரி இந்த ஆம் ஹோல் சைடும் நம்ம வந்து இந்த மார்க்கிங் எல்லாம் பண்ணிக்கிறோம். ஆம் ஹோல் சைடு எவ்வளோ அவங்க உயரம் கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸில் அவங்க நாலு இன்ச்சு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் அவங்க லூஸ் கேட்டிருக்கிறதுனால ஒரு இன்ச்சு அதிகம் கொடுத்துக்கலாம். நம்ம அஞ்சு இன்ச்சாக கொடுக்குறேன். ஜாயிண்ட்டுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? மொத்தம் அங்கே அஞ்சரை இன்ச்சு கொடுத்துருக்கேன். ஸோ இது அப்படியே இங்கே சென்டர் டாட்லேருந்து இந்த இடத்துக்கு வந்து அப்படியே ஒரு லைன் போட்டுக்கலாம்.
சரிங்களா? ஸோ லைன் போட்டுக்கிறோம். இங்கேயே அப்படியே மாதிரி சென்டர் டாட்லேருந்து அந்த ஒன்னே கால் இன்ச்சை நான் மார்க் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இங்கேருந்து ஒரு ஒன்னே கால் இன்ச்சு, இங்கேருந்து ஒரு ஒன்னே கால் இன்ச்சு. சரிங்களா? மார்க் பண்ணியிருக்கேன். டாட்டோட உயரம் வந்து ரெண்டரை இன்ச்சு ப்ளஸ் வந்து இங்கே பட்டி ஜாயிண்ட்டுக்காக நான் ஒரு அரை இன்ச்சு கொடுத்துருந்தேன் இல்லைங்களா? அப்போ மொத்தம் மூணு இன்ச்சு கணக்குக்கு வரும். சரிங்களா? மூணு இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கேருந்து சேம் அதே மூணு இன்ச்சு வருதான்னு பார்த்துக்கலாம். இங்கேருந்து மூணு இன்ச்சு. சரிங்களா? ஸோ இந்த இடம் தான் நம்மளுக்கு மூணு இன்ச்சு கரெக்டாக வருது. ஸோ இதை அப்படியே ட்ரையாங்கிள் ஷேப் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம மெயின் டாட்டை மார்க் பண்ணிட்டோம். சரி, நீங்கள் நல்லாவே டேப் வச்சு நீங்கள் ஒரு முறை நல்லாவே பொறுமையாகவே பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் மெயின் டாட் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து சைட் டாட் இங்கே கொக்கி பக்கம் வர டாட் எப்படி மார்க் பண்ணுறதுன்றது பார்க்கலாம். இப்போ இங்கே நான் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டு இதில் பாதியை நம்ம மெஷர் பண்ணிக்கிறோம். ஸோ பாதி வந்து இந்த இடத்துக்கு வருது. ஸோ இங்கேருந்து அப்படியே ஒரு லைன் போட்டுக்கிறோம். உங்களுக்கு வந்து சுற்றளவு கம்மின்றதுனால ஒரு ஒன்றரை இன்ச்சு டிஸ்டன்ஸ் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு இன்ச்சு வைக்கலாம். ரெண்டு இன்ச்சுன்றது ஜென்ரலாக வைக்கிறது தான். ஸோ ரெண்டு இன்ச்சே வச்சுக்கலாம். அவங்க கேட்குற பட்சத்துக்கு நீங்கள் ஒன்றரை இன்ச்சு வைங்க. இப்போ ஒன்றரை ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போ அடுத்து நெக்ஸ்ட் வந்து ஆம்ஹோல் சைட்லேருந்து ஒரு டாட் வரும் இல்லைங்களா, அதை எப்படி மார்க் பண்ணலான்றது பார்க்கலாம். இப்போ வந்து இந்த ஆம்ஹோல் சைடுக்கான இந்த ஷேப்பை வந்து நம்ம ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இந்த பாக்ஸ் போட்டுக்கலாம். சரிங்களா? பாக்ஸ் போட்டோம். ஸோ இது வந்து ஒரு நான் ஃப்ரண்ட் பீஸுக்குனால ஒரு கால் இன்ச்சு உள் பக்கமாக தான் கட் கட்டிங் வரணும். சரிங்களா? சரிங்களா? உள்ளே வெட்டியிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் ஆம்ஹோல் டாட் எப்படி பிடிக்கும்னா, இந்த மெயின் டாட் இப்போ கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதுலேருந்து இப்படியே லைட்டாக இப்படி ஒரு பீஸை வந்து இப்படி தூக்கி பார்த்தோன்னா நம்மளுக்கு இந்த ஷேப் கரெக்டாக வரும். ஸோ இதுபடி நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா வந்து இதுலேருந்து ஸ்கேல் போட்டு கூட நீங்கள் அப்படியே பண்ணிக்கலாம். மெயின் டாட்லேருந்து ஒரு ஸ்கேல் வச்சு கோடு போட்டிங்கன்னா அதுவுமே வந்து கரெக்டான இதுவாக தான் வரும். ஸோ டிஸ்டன்ஸ் வந்து இதுக்கும் வந்து ரெண்டு இன்ச்சு நான் குறிச்சிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? மெயின் டாட்டுக்கும் ஆம் ஹோல் டாட்டுக்கும் வந்து ரெண்டு இன்ச்சு டிஸ்டன்ஸு. ஸோ இதுவும் வந்து சைட் டாட்டுக்கும் ஆம் மெயின் டாட்டுக்கும் வந்து ரெண்டு இன்ச்சு டிஸ்டன்ஸ் நான் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து நம்ம ஃப்ரண்ட்டுக்கான மார்க்கிங் எல்லாம் பண்ணிட்டோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதுக்கெல்லாம் குட்டி குட்டி அர்க்காட் போட்டு வச்சுக்கலாம். அப்படின்னா தான் நமக்கு டாட் குறிச்சிருக்கிறது கரெக்டாக தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அவ்வளோதான். வாங்க நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறதுன்றது பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். இப்படி டபுளாக இருந்த பீஸை வந்து இப்படி ஃபோர் ஃபோல்டாக இப்படி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம இங்கே ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மடிச்சடிக்கிறதுக்காக ஒரு தையல் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இதுலேருந்து நம்ம ஒன்று ஒன்றே மார்க் பண்ணலாம். இப்போ வந்து கையோட உயரத்தை மார்க் பண்ணிக்கிறோம். ப்ளவுஸில் வந்து நாலரை இன்ச்சு தான் இருக்குது. அவங்க வந்து ஒரு ஒன் இன்ச்சு அதிகம் கேட்டிருந்தாங்க. ஸோ ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வச்சுக்கலாம். ப்ளஸ் வந்து ஒரு ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு வச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இங்கே வந்து கையோட உயரம் வந்து அஞ்சு புள்ளி அஞ்சும் ஒரு ஷோல்டருக்காக த ஜாயிண்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுருக்கேன். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து கையோட கேப்புன்னு சொல்லுவாங்க, இறக்கம் வந்து ரெண்டரை இன்ச்சு வைக்கிறேன். இதுலேருந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆறரை இன்ச்சு கையோட அகலத்தை நான் குறிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆறரை இன்ச்சு குறிச்சிட்டு இப்போ இதெல்லாம் ஒரு கோடு போட்டுக்கிறோம். இதையும் இங்கேயும் ஒரு கோடு போட்டுக்கலாம். சரிங்களா? கோடு போட்டு கையோட சுற்றளவு வந்து ப்ளவுஸில் அஞ்சு இன்ச்சு இருந்தது. ஸோ அதை அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மார்க்கிங் எல்லாமே நம்ம வந்து ஜாயிண்ட் பண்ணிக்கலாம் இப்போ. ஸோ இதையும் அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போது இங்கேருந்து ஒரு மிட் பாயிண்ட் பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிட் பாயிண்ட் பார்க்கும்போது இந்த இடம் வருது. ஸோ இதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு உயரம் வச்சு இங்கே இங்கே இந்த கார்னர்லேருந்து அப்படியே மேல் வாக்கில் வந்து அப்படியே கீழே அப்படியே தனிவாக போகணும் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக அப்படியே மேலே ஹைட்டாக வந்து அப்படியே தனிவாக இப்படி போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஷேப்பை பார்த்துக்கோங்க. நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கிற ஆஃப் இன்ச்சை வந்து நம்ம இப்படி போடுற கோடு வந்து டச் ஆகிட்டு அப்படியே கீழே அப்படியே இறக்கமாக போகணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து தையலுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சு நம்ம விட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இந்த ஸ்லீவோட ரவுண்ட் எவ்வளோ வந்திருக்குன்றதை பார்த்துக்கலாம் நம்ம. இதை வந்து நம்ம ஆம் ஹோலோட ரவுண்டோட மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஸ்லீவ் வந்து ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். இப்படி இந்த வரைஞ்சிருக்கிற இந்த வளைவுலேருந்து அப்படியே வச்சு பார்த்தோன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் வருது. சரிங்களா? சேம் இதில் வந்து நம்ம பேக் பீஸில் ஆம் ஹோல் வரைஞ்சிருப்போம் பார்த்தீங்களா, அதையும் இங்கே வச்சு பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஸோ வந்து அளந்து பார்த்துக்கலாம். இது வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது.
ஸோ இங்கே ஷோல்டரோட ஜாயிண்ட்டுக்காக விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதை விட்டுறணும். ரெடியிலேருந்து இப்படியே வந்து டேப்பை மெது மெதுவாக இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா ஆம்ஹோலோட ரவுண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். ஸோ வந்து ஏழே ஹால் இருக்குது. ஸோ இது வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. ஸோ ஒரு கால் இன்ச்சு டிஃப்ரெண்ட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது, ரேட் கரெக்டாக வரும். சரிங்களா? இப்படி செக் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் அப்போ எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. சரிங்களா? வாங்க இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். ஸோ ரெடி இங்கே வந்து மார்க் பண்ணி வச்சுக்கலாம். ப்ளஸ் வந்து இங்கே சென்டரையும் வந்து குட்டி அர்க்காட் போட்டு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ஸ்லீவ் ரெடி. வாங்க நெக்ஸ்ட் வந்து நம்ம பட்டி எப்படி கட் பண்ணுறதுன்றது பார்க்கலாம். பட்டி நம்ம மார்க் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பட்டிக்கு வந்து நான் மேக்ஸிமம் ஃபைவ் இன்ச் இருக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? சேம் அதே மாதிரி ஃபைவ் இன்ச் அளவு குறிச்சிக்கலாம். குறித்து இந்த அகலம் வந்து எவ்வளோ இருக்கணும்னா நம்ம இடுப்பின் சுற்றளவு குறிச்சிருப்போம் இல்லைங்களா, ஆறே முக்கால் இன்ச்சு குறித்தோம். ஸோ வந்து ஒரு ஏழு இன்ச்சு கூட அரௌண்டு வச்சுக்கிட்டு நம்ம சீம் அலைன்ஸுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுட்டு அப்படியே வந்து கட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் வந்து மார்க்கிங் பண்ணணும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பட்டியை வந்து நம்ம கரெக்டாக வெட்டாமல் கொஞ்சம் பீஸ் இருக்கிற மாதிரியே வெட்டி எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்டிச்சிங்க்கு அப்புறம் இருக்கிற எக்ஸ்ட்ரா பீசஸை நம்ம அந்நேரம் வெட்டிக்கலாம். சரிங்களா? இப்படி ஒரு அஞ்சு இன்ச்சு உயரத்தில் இடுப்பின் சுற்றளவு மார்க் பண்ணி சீம் அலைன்ஸ் கொடுத்து அப்படியே நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு தோராயமான பட்டி தான். ஸோ ஸ்டிச் பண்ணும்போது தான் இது கரெக்டான இது வந்து நம்மளுக்கு தெரிய வரும். சரிங்களா? இதுவரை இடுப்பின் சுற்றளவு இது வந்து சீமுக்காக கொடுத்துருக்கேன். இது இருக்கிற பீஸை நான் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த ரெண்டு பீஸை வந்து நம்ம உள்பட்டி கொடுக்க கூட அப்படியே வச்சுக்கலாம். கொஞ்சம் கொசுறு இருக்கிறதெல்லாம் வெட்டி விட்டுறலாம். சரிங்களா? உள்பட்டி கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு வச்சுக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான், நம்ம பீசஸ் எல்லாம் வெட்டிட்டோம். இனி நெக்ஸ்ட் வந்து கிராஸ் பீஸு, ஐப்பட்டி, கொக்கி பட்டியெல்லாம் நம்ம ஸ்டிச்சிங் அப்போ எப்படி வெட்டிக்கலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த அளவு ப்ளவுஸ் கஸ்டமர் கொடுத்துருந்ததை வச்சு இதுலேருந்து எடுத்த மெஷர்மெண்ட் படி நம்ம இப்போ கட்டிங் போட்டு முடிச்சிருக்கோம். சரிங்களா? இது வந்து பேக் பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், ஸ்லீவ் கட் பண்ணியிருக்கோம். இது வந்து பட்டி கட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே டீட்டெயிலிங்காக புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.